எப்படி அலங்கரித்து கொண்டு நயினாதீவு அம்மன் கோயில் 2024ஆம் ஆண்டு சப்பர திருவிழா வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ எனக்கு பின்னால் பாருங்கள், மக்கள் எல்லோருமே இதே மாதிரி பல ஆயிரக்கணக்கான படகுகளில் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. இந்த கோயில் வந்து தீவில் இருக்குது. அதுதான் நயினாதீவு. மிக பழமையான புதுமைகள் நிறைந்த ஒரு கோயில். நாகர்கள் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். vithudot YouTube சேனலில் முதன்மையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். எப்படி திருவிழா நடக்க போகுது, இரவு திருவிழா எப்படி இருக்க போகுது, சப்பரம் எப்படி இருக்க போகுது, அடுத்த நாள் தேர், அடுத்த நாள் தீர்த்தம், அடுத்த நாள் தெப்ப திருவிழா, எல்லா காணொலியும் தொடர்ச்சியாக என்னுடைய சேனலில் வரப்போது. தொடர்ச்சியாக நீங்கள் காணொலிகளோடு இணைந்து கொள்ளுங்கள். குறிக்காட்டுவானுக்கு வந்துட்டோம். இதான் நாங்கள் வந்த பஸ். 182 ரூபா இந்த பஸ்ஸில் வாரதுக்கு. ஓகே, இதில் தான் உள்ளே போகிறது. நேரம் வந்து 5:11 பின்னேரம், அதாவது காற்றுலாம் கடுமையாக அடிக்குது. மக்கள் நயினாதீவு கோயிலுக்கு போகிறதுக்காண்டி மக்கள் எல்லோருமே நீண்ட வரிசையில் நிற்கிறாங்க பாருங்க. நல்ல காற்று வேறு அடிக்குது. காற்று அடித்து அப்படியே தண்ணி வந்து தெறிக்குது. அப்படியே இதால் வந்து போகணும். மக்கள் எல்லோரும் படகுல ஏறி அப்படியே கோயிலுக்கு போக போகிறாங்க. இப்போ என்னடா வந்து நயினாதீவு அம்மன் கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்குது. இங்கே போகிறதுக்கு வந்து 3.9 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி கூகுளில் காட்டுது. 8 நிமிஷம் வந்து பிடிக்கும். இதே மாதிரி நானும் வந்து படகுல ஏறி உங்களுக்கு வந்து இந்த காணொலியை வந்து கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, எவ்வளவு வேகமாக அந்த வாகனங்களை எல்லாம் படகுல வந்து ஏற்றி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த படகுல ஏற்றுறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த படகுல ஏற்றுறாங்க. மக்கள் எல்லாம் அப்படியே வேகம் வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கு. 5:17. நான் வந்து இப்போ நயினாதீவு குறிக்கட்டுவானில் இருந்து நயினாதீவுக்கு வெளிக்கிட்டேன் பாருங்க. படகுல பயணிக்கிறதுக்கு வந்து 80 ரூபா எடுக்கிறாங்க. ஸோ மிச்சம் தந்துட்டாரு அண்ணன், வந்து காசு எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம், நயினாதீவுக்கு வந்துட்டோம். சரியா 6 மணிக்கு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நான் நீண்ட நாள் நின்று தங்கியிருந்து காணொலி எடுக்கிறதால இது என்னுடைய பேக், இங்கே பேக் இதெல்லாம் நம்ம கலட்டி வைக்கணும். ஸோ முதலாவது நாங்கள் ஜாக்கெட்டை கலட்டி வைக்கணும். கலட்டுறதேம்மா.
இப்படி இங்கே பாருங்க, இது அமர்த்தி விட்டா சரி, அவ்வளோதான். பார்த்தீங்களா? சரியா 6 மணி கோயில் மணியும் வந்து நான் வந்த உடனே அடிக்குது. ஸோ நல்ல ஒரு சகுனம், அருமையான ஒரு ராஜ கோபுரம், அதை தான் பார்த்து நிற்கிறோம். இப்போ வந்து புதுசாக வர்ணங்கள் வந்து அடிச்சிருக்கிறோம். அப்படியே நடந்து வந்த நம்மட ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணா வீடியோ பார்க்குறவராம். ஸோ அண்ணா வந்து என்ன ஏற்றிட்டு போறாரு. ஹாய். மாலை நேரத்தில் கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. 6 மணிக்கு பிறகு அப்படியே வர்ண விளக்குகள் எல்லாம் சைடில் பொறுத்து இருக்கணும். பார்க்க அழகாக இருக்குது. நல்ல காத்து இன்றைக்கு.
யோகஸ்தகரணம் சைவ சர்வம் சிவமயம் ஜெகத்.
ஓய், நான் இங்கால போகணும்னு நினைக்கிறேன்.
ஓம் கங்கணேசாய
நன்றியா. கோவிலுக்கு நாங்கள் வந்த உடனே அப்படியே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் தேநீர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
தேவானாம்
நயினாதீவு இந்து கலாச்சார அபிவிருத்தி சபை பக்தர்களுக்கு வந்து தேநீர் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க.
தேவானாம் புனர்புத நட்சத்திரே ஸ்ரீதரன் குடும்பநாம தேவானாம்.
இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்து போக போகிறோம். பாருங்க, பக்தர்கள் எல்லாரும் வந்து அந்த படகுல வந்து இறங்கினா பிறகு எல்லாரும் கோயிலுக்குள்ளே போய் கொண்டிருக்கணும். இப்படியெல்லாம் வாசலை வந்து இப்படியெல்லாம் பாயெல்லாம் போட்டு சில பேர் படுத்திருக்கணும். 8:30க்கு வந்து சப்பரம் வந்து துவங்கும் என்று சொல்லி இங்கே இருக்கிறார்கள் சொல்லிச்சினோம். விக்னேஷ் ப்ரோ வணக்கம். விக்னேஷ் ப்ரோவோட தான் வந்து முற்றுமுழுதாக இந்த 4 நாள் திருவிழாவிலையும் பயணிக்க போகிறோம். கோயிலுக்கு முன்னால் இருக்கிறோம். இப்போ எல்லாம் பக்தர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளைக்கு தேர்ன்றபடியால் தேரெல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. சப்பரம் அங்கே அதுக்கு பின்னால் வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து கோவிலினுடைய தெற்கு வீதி. தெற்கு வீதியில் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அமுத சுரபி மடம். இங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நேரம் வந்து 7:11. இப்போ உள்ளே போய் சாப்பிட போகிறோம். இதுக்காக தான் வந்த நாங்கள். இதே மாதிரி ரெண்டு பெரிய மடம் இருக்குது. ஸோ பார்த்தா தெரியும், உள்ளே எல்லாம் வந்து பக்தர்கள் உணவருந்தி கொண்டிருக்கிறாங்க. பாருங்க, இங்கே வந்து இரவு உணவுகளை வந்து மக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. நயினாதீவு அமுத சுரபி மடம் இங்கே வந்து 3 வேளையும் வந்து உணவுகள் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நான் இரவு உணவு சாப்பிட வந்தேன். இந்த உணவு கொடுக்குறத பற்றி இங்கே இருக்கிற அண்ணிட்ட நான் கேட்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். நைட்டில் பசிக்க வராங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது சோறு, சாம்பார், பருப்பு, பூசணிக்காய். வந்து பசியாறி சாப்பிட்டு போகலாம்.
காலையில் என்ன உணவு கொடுக்குறீங்க?
காலையில் புட்டு அப்படியான சாப்பாடு கொடுப்பாங்க.
மத்தியானம் சோறு.
மதியானம் சோறு.
தொடர்ந்து திருவிழா நாள் ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, திருவிழா ஃபுல்லாக செய்கிறோம். 16 நாள் திருவிழா, 16 நாளும் சாப்பாடு வழங்கி கொண்டு இருக்கும்.
இப்போ நாங்கள் வசந்த மண்டபத்துக்கு முன்னால் நிற்கிறோம். வசந்த மண்டப பூசை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, சுவாமி வந்து இன்றைக்கு 10 மணிக்கு தான் சப்பரத்தில் வந்து எழுந்தருள போகின்றாரு. சப்பை ரதத்தை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இவ்வளவு பிரம்மாண்டமான சப்பை ரதம், சுவாமியை ஏற்றுகின்ற வாகனங்கள். இப்போ எவ்வளவு மக்கள் திரண்டு வந்து இந்த சப்பை ரதத்துக்கு முன்னால் நிற்கிறாங்கன்னு பாருங்க. சப்பை ரதம் இழுக்கும் முதல் அதற்கு தேவையான சடங்குகளை வந்து ஆலய குருக்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆசாரிமார்களுக்கு ஐயர் வந்து உரிய சடங்கை முடித்த பிறகு திருநூறு சந்தனம் பூசுகிற அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரம் வந்து 10:15. இப்பொழுது சுவாமியை வந்து வெளிவீதி உலா கொண்டு வர போகிறார்கள். திரண்டு வந்திருக்கிற மக்களை பாருங்க. 10:22 சரியாக வர்ண விளக்குகளால் சப்பரதம் ஒளிர விடப்பட்டு தேங்காய்கள் எல்லாம் உடைக்கப்படுகிறது. வட கயிறை வந்து பக்தர்களுக்கு கொடுக்கணும் பாருங்கோ. பக்தர்கள் எல்லோரும் மிகவும் பக்தியோட அம்மனை நினைத்து பாருங்கோ. இந்த இனிமையான இரவு பொழுதுல தீச்சட்டி எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து முன்னால் மிகவும் பக்தியோட இந்த சர்ப்பை ரதம் தற்சமயம் பக்தர்கள் புடை சூழ இழுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
பச்சை கொடி காட்டினா வடத்தை பிடித்து பக்தர்கள் இழுக்க வேண்டும். இங்கால பார்த்தீங்கன்னா சிவப்பு கொடி நிறுத்த வேண்டும். இப்பொழுது தெற்கு வாசலை நோக்கி அம்பாள் நகர்ந்து கொண்டிருக்கின்றார். சப்பை ரதத்துக்கு பின்புறமாக நிற்கிறோம். பாருங்க என்னெல்லாம் இடம்பெறுது என்று. பக்தர்கள் இங்கால பிரதிஷ்டை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நாகபூசணி அம்மனை எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லித்தான் பார்க்க போகின்றோம்.
உடனடியாக அலங்காவல் அலுவலகத்தில் ஒப்படைக்கவும். சிசிடிவி கேமராக்கள் மூலம் பார்வையிட்டு அதை எடுப்பவர்கள்.
இப்பொழுது வடக்கு வாசல் நோக்கி அம்பாள் நகர்ந்த வண்ணம் இருக்கின்றார். நாகபூசணி அம்மனுடைய சப்பர காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது சப்பரம் என்று சொல்லுவாங்க. இங்கே என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், பக்தர்கள் எல்லோருமே பாம்பாவே மாறிட்டாங்க. இந்த ஐயா பார்த்தாலே இந்த பாம்பு சீர்ற மாதிரி சீறிட்டு இருக்காரு.
சப்பரம் இழுக்கிற நேரத்தில் சில பக்தர்கள் உறங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, கோயிலுக்கு முன்னால் ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். 11:43. சப்பரம் பாருங்க, இந்த தேர்முடி மண்டபத்தில் முட்டிட்டுது. இப்போ அதை இழுக்கணும், இடிச்சு கொண்டிருக்கிறோம் பாருங்க.
சரியாக 12 மணிக்கு சுவாமி அப்படியே உள்ளுக்கு கொண்டு செல்கின்றார்கள் பாருங்கோ. இப்பொழுது சப்பரத்திலிருந்து சுவாமி சுற்றி வந்து 12 மணிக்கு, அதிகாலை 12 மணிக்கு சுவாமியை உள்வீதி உலா கொண்டு செல்கின்றார்கள். அதாவது வசந்த மண்டபத்துக்கு கொண்டு செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இன்றைய நாள் சப்பர திருவிழா மிகவும் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இப்போ சப்பரத்தை வந்து திருப்பி இருப்பிடத்துக்கு கொண்டு போகிறோம். சப்பரத்தை வந்து இருப்பிடத்துக்கு கொண்டு போய் நம்ம பாருங்கோ. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. ஏன்னா இப்போ 12 மணி தாண்டிட்டுது. நாளைக்கு தேருக்கு வந்து வரணும். தேர் அதிகாலை, அதாவது அதிகாலை 3 மணிக்கே பூஜைகளை ஆரம்பித்து 8 மணி 8:30க்கு தேர் என்று சொல்கிறாங்க. ஓகே, என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி உறவுகளே.